மலேசிய வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர் மிங்கின் பத்திரிகை செயலாளர் பாங் சோக் தாவ் எனும் ஜனநாயக செயல் கட்சியைச் சேர்ந்தவர் கோலகுபு பாரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான பக்காத்தான் ஹராப்பான் கூட்டணி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஜாசேகே தலைமைச் செயலாளர் அந்தோனி லோக் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். முப்பத்து ஓரு வயதான பாங் சோக் தாவ் அம்பாங் வட்டாரத்தைச் சேர்ந்தவர். யூனிடென் என்னும் தெனேகா நேஷனல் பல்கலைக்கழகத்தின் மின்சார மின்னியல் துறை பட்டதாரியான பாங் இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து இருபதாம் காலகட்டத்தில் தொழில்நுட்பம் சுற்றுச்சூழல் அமைச்சரின் செயலாளராக பணியாற்றியிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் காலகட்டத்தில் ஜனநாயக செயல் கட்சி பிரச்சார ஊடகமான ஊபா டிவி என்னும் ஊடகத்தின் தயாரிப்பாளராக செயல்பட்டார். நேற்றிரவு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்ற ஜனநாயக செயல் கட்சி நிகழ்ச்சி ஒன்றில் அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். கோலகுபு பாரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் வேளையில் அதன் வாக்களிப்பு மே பதினோராம் நாள் நடைபெறும்.
Dengan segala hormatnya, saya mengumumkan calon yang akan mewakili Kerajaan Perpaduan di Kuala Kubu Baru ialah Saudari Pang Sok Tau.